ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜூலை பத்து ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். குரு பூர்ணிமா இன்று அனுசரிக்கப்படுகிறது. குரு என்றால் பெரியது. குருவுக்கு இன்னொரு அர்த்தமும் உண்டு. கு என்றால் இருள், ரு என்றால் அகற்றுவது. குரு என்றால் இருளை அகற்றுபவர். அறியாமை என்னும் இருளை அகற்றுபவர் குரு. குரு பூர்ணிமா என்பது மனதிலிருந்து அறியாமை இருளை போக்குவதை கொண்டாடும் நாளாகும். எனவே மக்கள் தங்கள் மனதை அனைத்தையும் அரவணைக்கும் பிரேம தத்துவத்தால் நிரப்ப வேண்டும். நீங்கள் பிரேமையின் பூரணத்துவத்தை அனுபவிக்க உங்கள் இதயங்களை பிரேமையால் முழுவதுமாக நிரப்ப வேண்டும். அதுவே முழுமையான பக்தியின் பலனாகும். ஆனால் இன்று பக்தி என்பது முழுமையாக இல்லை. எனவே பலனும் ஓரளவுதான். பகுதி நேர பக்தர்கள் முழு பலனையும் எதிர்பார்க்க முடியாது. எவருடைய இதயங்கள் முழுவதும் பக்தியால் நிரம்பியிருக்கிறதோ அவர்கள் மீதே இறைவன் தன் அருளை பூரணமாக பொழிகிறான். ஆன்மீக சாதகர்கள் நவவித பக்தியில் எந்த பாதையை வேண்டுமானாலும் பின்பற்றி இறைவனை அடையலாம். இவற்றில் இறைவனுடனான நட்புணர்வே சக்கிய பக்தி போற்றப்பட வேண்டிய ஒன்று. ஏனென்றால் இறைவன் மட்டுமே அனைவருக்கும் உண்மையான நிலையான நண்பனாவான். தெய்வீக அருளுரை ஜூலை இருபத்தி இரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு. குரு என்பவர் தன்னுடைய கருணையால் உங்கள் இதயத்துள் புகுந்து அதனை விசாலமாக்கி நீங்கள் தெய்வீகத்தின் அம்சங்களை புரிந்து கொள்ள வைப்பவர் ஆவார் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.